ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் ஐம்பத்தி இரண்டாவது அத்தியாயம். இதுதான் நீ சொன்ன வளமான நிலமா என்று கேட்டான் டாம். நாம் கனவு கண்ட நிலம் இதுதானா என்று கேட்டாள் மெடில்டா. பன்னிகள் முளைப்பதும் தர்பூஸ் காய்கள் கொள்ளையாய் விளையிறதும் இங்கேதானா என்று கேட்டார் வேறு சிலர். ஜார்ஜ் குதிரை மேலிருந்து குதித்தான். வண்டிகள் நின்றுவிட்டன. இதுதான் நம்ம புதிய ஊர். இங்கே சுமார் நூறு பேர் வெள்ளைக்காரங்க இருக்காங்க. நம்மோடு சேர்ந்து ஜனத்தொகை இரட்டிப்பாகும். வளரப்போகிற புதிய நகரத்துக்கு நாம் முதல் வரிசையாவோம் என்றான் ஜார்ஜ். உண்மையாகவே அந்த நிலம் பலமான நிலம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் முப்பது ஏக்கரா பங்குக்கு வந்தது. அடுத்த நாள் காலையிலிருந்தே எல்லோரும் உடல் வளைத்து பாடுபட தொடங்கிவிட்டனர். மரங்களை வெட்டினர், புதர்களை பறித்தனர், ஏர் உழுதனர், பருத்தியும் மக்காச்சோளமும் பயிரிட்டனர், காய்கறி தோட்டங்களையும் பூந்தோட்டங்களையும் நட்டனர். வெட்டிய மரங்களை பல வகையாக அறுத்தனர், வீடுகளை கட்டினர். டாம் கருமான் பட்டறை வைத்தான். மனித சஞ்சாரமற்று இருந்த அந்த பகுதி இப்போது மக்கள் கூட்டத்தால் கலகலப்பாகிவிட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலில் மெடில்டா தலைமையில் மாதா கோவிலும் தயாராகிவிட்டது. முதன் முதல் ஞாயிற்றுக்கிழமை மாதா கோவிலில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. சுற்றுப்புறமுள்ள இருபது மைல் தொலைவில் இருந்த கருப்பர்கள் எல்லோரும் தொழுகைக்கு வந்திருந்தனர். ரெவரண்ட் சைலஸ் ஹெனிங்ஸ் கம்பீரமாக கிறிஸ்தவ மதபோதனை செய்தார். மெடில்டாவின் கண்களில் கண்ணீர் பொங்கி எல்லாமே தெளிவுற்று தெரிந்தது. ஜார்ஜ், இந்த நாளை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். நீ அன்னைக்கு டர்பி தொப்பி அணிந்து என்னை கல்யாணம் செய்துக்கோன்னு கேட்ட நாளிலிருந்து இன்னி வரை நம்ம குடும்பம் கிளை பரப்பி வளர்ந்திருக்கு. அந்த கர்த்தர் நம்ம எல்லோரையும் ஒரே இடத்திலே சேர்த்து வச்சிருக்கார். இவ்வளவு சந்தோஷத்திலும் எனக்கு ஒரே ஒரு வருத்தம். கிஜி அத்தையும் கூட இன்னைக்கு நம்மோடு இருந்தால் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் என்றாள் மெடில்டா. அம்மா மேலே இருந்து எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க என்றான் நீர் நிறைந்த விழிகளுடன் ஜார்ஜ்.
முர்ரே பண்ணையிலிருந்து வரும்போது டாமின் கடைசி மகள் சிந்தியா இரண்டு வயது குழந்தை. இப்போது உயர்நிலை பள்ளி படிப்பை முடித்து விட்டாள். மெடில்டா காலமாகிவிட்டாள். ஜார்ஜ் அழவில்லை. அவன் விழிகளிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீரும் வரவில்லை. ஆனால் நெஞ்சு வெடித்து விட்டது போல மறுத்து போய்விட்டான். கண்களில் ஜீவன் இல்லை. அவள் உயிரோடு இருந்தவரை அவன் சிரித்ததை யாருமே பார்த்ததில்லை. மெடில்டா இறந்தவுடனே அவன் இதயத்தின் மென்மையும் மறைந்து விட்டது. நடைப்பிணமாக வாழ்ந்திருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொன்னூற்று ஆம் ஆண்டு குளிர்காலத்தில் குளிர் காய்ந்து கொண்டே தீயில் தவறி விழுந்து உடல் கருகி இறந்து விட்டான். ஜார்ஜின் இறுதி யாத்திரையில் அந்த பகுதியில் இருந்த நீக்ரோக்கள் அனைவரும் பங்கெடுத்தனர். அவனது பிள்ளைகளும் மருமகள்களும் பேரப்பிள்ளைகளும் கண்ணீர் பொங்கும் விழிகளுடன் அவனுடன் இறுதி அஞ்சலி செலுத்தினர். சிந்தியாவுக்கு வில்ஃபார்மருடன் ஆயிரத்தி எட்நூற்றி தொன்னூற்றி மூன்றில் திருமணம் நடந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் அவர்களுக்கு பெர்தா ஜார்ஜ் பிறந்தாள். பெயர் சூட்டு விழாவன்று சிந்தியா தன் உறவினர்களெல்லாம் அழைத்து எல்லோர் முன்னிலையிலும் குழந்தையை மடியில் கிடத்தி கொண்டு குண்டா கிண்டேயிலிருந்து டாம் வரையிலான குடும்ப கதையை சொன்னாள். தன் மனைவிக்கு அவளது முன்னோர்களின் நினைவில் உள்ள பற்றுதலை வில்ஃபார்மர் வெகுவாக பாராட்டினான். பெர்தா ஜார்ஜ் சிறு வயதிலிருந்தே இசையில் தனக்குள்ள ஆர்வத்தையும் திறமையையும் காட்டினாள். அவள் தந்தை வில்ஃபார்மர் மெம்ஃபிஸிலிருந்து சங்கீத வித்வான் ஒருவரை வரவழைத்து அவளுக்கு சங்கீதம் கற்றுத் தந்தார். பெர்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் எட்டாவது வகுப்பை முடித்தாள். இரண்டு ஆண்டுகள் கல்லூரியில் படித்து அங்கிருந்த ஒரு பள்ளியில் ஆசிரியையானாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அவளுக்கும் அலெக்சாண்டர் ஹோலிக்கும் கல்யாணமாயிற்று. அந்த கல்யாணத்திற்கு கருப்பர்களும் வெள்ளையர்களும் வந்திருந்தனர். அலெக்சாண்டர் ஹேலி முதல் உலகப் போரில் பங்கெடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் போரில் காயமடைந்து நோய்வாய்ப்பட்டு அடுத்த வருடம் உடல்நலம் பெற்றார். அதன் பின்னர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பெர்தா ஜார்ஜை திருமணம் செய்து கொண்டார். திருமணமான பிறகு இருவரும் டென்னசிலிருந்து நியூயார்க் மாநிலத்திற்கு சென்று விட்டனர். ஹேலி கார்னல் பள்ளி பல்கலைக்கழகத்தில் வேளாண்மையியலில் மாஸ்டர் பட்டம் பெற்றார். இத்தாக்கா வந்த புதிதில் பெர்தா தன் பெற்றோருக்கு அடிக்கடி கடிதம் எழுதி வந்தாள். ஆனால் ஒன்பது மாதங்களான பிறகு கடிதம் வருவது குறைந்துவிட்டது. சிந்தியாவும் வில்ஃபார்மரும் பயந்து விட்டனர். சிந்தியா நேரிலேயே சென்று பார்த்து வர தயாரானாள். நாளை காலையிலேயே பயணம். முன்னிரவில் அவர்களின் வீட்டு கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. சிந்தியா வேகமாக வந்து கதவை திறந்தாள். வில்ஃபார்மர் அவர் பின்னால் நின்றிருந்தார். எதிரில் மகள் பெர்தாவும் மருமகன் அலெக்சாண்டர் ஹேலியும், மன்னியுங்கள் அம்மா, உங்களுக்கு கடிதம் கூட எழுத முடியலை, நீங்கள் ஆச்சரியப்படும்படியான பரிசு கொண்டு வந்திருக்கோம் என்று கூறிக்கொண்டே ஒரு துணிச்சுருளை மெல்ல தாயின் கைகளில் வைத்தாள். சிந்தியாவுக்கு நெஞ்சு படபடத்தது. வில்ஃபார்மர் அவள் தோள் மேலிருந்து துணிச்சுருளை ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தார்.
சிந்தியா மேல் துணியை விலக்கினாள். வட்ட வடிவமான சிவந்த முகம். அது நான் தான். அப்போது நான் ஆறு வார பச்சை குழந்தை. ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.